ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவு ரொம்பவே முக்கியமான ஒரு பதிவு தாங்க. அதாவது இந்த ஒரு பதிவிற்காக தான் அனைவருமே இன்று வரை காத்து கொண்டிருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மார்கழி மாதம் முதல் நாளானது இன்று பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை பிறக்கின்றதா அல்லது நாளை பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை பிறக்கின்றதா? இந்த ஒரு சந்தேகமானது அனைவருடைய மத்தியிலுமே வந்து காணப்படுதுங்க. இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவுல இப்ப நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்று தனுர் சங்கராந்தி தினமா அப்படின்னும் நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகமானது எழுந்திருக்குங்க. அதை பற்றியும் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்கலாம். இன்றைய தினம் நம்ம தவற விடாம வழிபாடு செய்யக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்தை பற்றிய முக்கியமான தகவல்களையும் இப்ப நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை மாதம் கடைசி நாளான இன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. நீங்க நினைத்தது எல்லாமே நடக்குவதற்காக இன்றைய தினத்துல நீங்க வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். அது மட்டும் இல்லாம இன்று தனுர் சங்கராந்தி தினமாகவும் காணப்படுது. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. நீங்க சந்தேகப்படவே தேவையில்லை. ஏன்னா இன்று தனுர் சங்கராந்தி தினம்தாங்க. இந்த நாள்ல நம்ம ஒரு பத்து நிமிடத்தை மட்டும் தவற விடாம நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு விசேஷமான நேரத்துல நம்ம சொல்லக்கூடிய ஒரு எளிமையான மந்திர முறையும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுக்கு இடையில வந்து நாங்கள் சொல்லுவோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய தினத்துல வழிபாடுகளை எல்லாம் செய்வதால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
பொதுவாகவே சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில வந்து பயணம் செய்வாருங்க. இவர் பயணம் செய்யக்கூடிய அந்த ஒரு ராசியை பொறுத்து தான் தமிழ் மாதத்தினுடைய பெயரானது கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில சூரிய பகவான் விருச்சிக ராசியில பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான மாதம் தான் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தை போலவே மார்கழி மாதமும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. தேவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க செய்யக்கூடிய அற்புதமான மாதம் அப்படின்னா அது மார்கழி மாதத்தை தான் சொல்லணும்.
ஏன்னா மார்கழி மாதத்துல தான் நம்ம விடியற்காலையில எழுந்து வீட்டின் வாசல்ல கோலமிட்டு நிலவாசல்ல விளக்கேற்றி நம்ம வழிபாடுகள் செய்வோம். இந்த ஒரு முறையை செய்யும் பொழுதுதான் தேவர்களுடைய ஆசீர்வாதமானது நமக்கு கிடைக்கின்றது. இதை மனிதர்களாகிய நம்ம காலம் காலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு அற்புதமான முறையாகவும் சொல்லப்படுதுங்க. ஏன்னா அந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா கோலமே போடாதவர்கள் கூட அவங்களுடைய வீட்டு வாசல்ல அந்த முப்பது நாட்களும் வந்து கோலமிட்டு வழிபாடுகள் வந்து செய்வாங்க. இப்படி செய்வதால நமக்கு தேவர்களுடைய ஆசீர்வாதமானது கிடைக்கும், கூடவே நமக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்குங்க. பொதுவாகவே மார்கழி மாதம் பிறந்து விட்டாலே நம்மளுக்கு தெரியும், விடியற்காலையில திருப்பாவை வந்து பெருமாள் ஆலயங்கள்ல வந்து போட்டு விடுவாங்க, பஜனைகள் எல்லாம் செய்வாங்க. மேலும் சொல்லப்போனா ஒரு சிலர் இந்த சத்தத்தை கேட்டே கூட எழுந்திருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விடியற்காலையில அனைவரையும் வந்து எழுப்பி தேவர்களுடைய ஆசீர்வாதத்தை வந்து பெற்று கொடுக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு தான் ஆலயங்கள்ல இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யப்படுது. இந்த ஒரு அற்புதமான மாதத்துல தனுர் சங்கராந்தி அப்படின்றது என்ன அப்படின்னா, சூரிய பகவான் தனுசு ராசியில பயணம் செய்வதை தான் நம்ம தனுர் சங்கராந்தி அப்படின்னு சொல்றோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இன்று சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு மேல சூரிய பகவான் விருச்சிக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு வந்து மாற்றம் பெறுகிறார். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான நேரமாகவும் பார்க்கப்படுது. இந்த ஒரு அற்புதமான நேரத்துல நம்ம மார்கழி மாதமானது பிறக்குதுங்க. நான்கு மணிக்கு மேலவே சூரிய பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறாரு. அதனால இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மட்டும்தான் சொல்லப்படுது. நான்கு மணி ஒரு நிமிடத்துல இருந்து தனுசு ராசிக்கு போறாரு. அதாவது தனுர் என்பது தனுசு ராசியை வந்து குறிக்கும். இதனாலதான் இன்றைய தினம் தனுர் சங்கராந்தியானது சொல்லப்படுதுங்க. இதே போலதான் தை மாதத்துல சூரிய பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகுவாரு. அதை தான் நம்ம மகர சங்கராந்தி அப்படின்னு ரொம்பவே கோலாகலமா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு மாதமும் சங்கராந்தியானது ஏற்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கும். அது சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்து ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த ஒரு நேரத்துல நம்ம எந்த வேண்டுதல்கள் வைத்தாலும் கூட அது அப்படியே வந்து நிறைவேறுமா. ஏன்னா சூரிய பகவானுக்கு அந்த அளவு சக்திகளானது காணப்படுது. இப்போ சூரிய பகவானை எப்படி வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானுக்காக தனியாக ஆலயங்கள் வந்து ஏதாவது ஒரு சில இடங்கள்ல தான் காணப்படும். அப்படி உங்களுடைய வீட்டுக்கு அருகில சூரிய பகவானுக்காக ஆலயங்கள் இருக்குன்னா நீங்க கண்டிப்பா அங்க போய் வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. அப்படி இல்லாதவர்கள் எல்லா விதமான ஆலயங்கள்லையுமே நவகிரகங்கள் வந்து வச்சிருப்பாங்க. நவகிரகங்கள்ல வந்து சூரிய பகவானும் ஒரு கிரகமாக காணப்படுவாரு. அதனால நவகிரகங்களை நீங்க வழிபாடு செய்தாலே சூரிய பகவானை வழிபாடு செய்த பலனை உங்களால கண்டிப்பா அடைய முடியுங்க.
ஏன்னா சூரிய பகவானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க இன்றைய தினத்தில் தவறாமல் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போக முடியும். அதை மட்டும் இல்லாமல் உடல்நிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆரோக்கிய சீர்கேடுகளை சரி செய்வதற்கு சூரிய பகவான் ரொம்ப ரொம்ப உதவி செய்வார். ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றவங்களும் சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அதாவது இன்று மாலை நான்கு மணிலிருந்து ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமானது காணப்படுதுங்க. இந்த ரெண்டு மணி நேரத்தில் கடைசியாக நீங்கள் அந்த ஒரு மணி நேரத்தை மட்டும் தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதுலேயும் கூட இந்த ஒரு மணி நேரத்தில் கடைசியாக இந்த பத்து நிமிடத்தை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாவே போதுங்க. நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும். அந்த ஒரு நேரத்தில் சொல்லக்கூடிய அதி அற்புதமான சக்திகள் நிறைந்த ஒரு மந்திரத்தை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த மந்திரம் என்ன, அதை எப்போ சொல்லணும் அப்படின்றதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பெருமாளை ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுவதற்கு நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. கோவில்லையே அமர்ந்து நவ கிரகங்களில் சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செய்து உங்களுடைய மனதை ஒரு பத்து நிமிடத்திற்கு ஒரு நிலை வந்து படுத்திக்கோங்க. மேலும் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்து உங்களுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த ஒரு வழிபாட்டு முறையை வந்து சொல்லுங்க போதும். அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய எண்ணிக்கையானது நூற்றி எட்டு அப்படின்ற எண்ணிக்கையில் இருக்கணும். இப்படி சொல்லுவதால் உங்களுக்கு விசேஷமான பலன்களானது கிடைக்குங்க. ஓம் கிர்னி சூர்யாய நமக அப்படின்ற மந்திரம் மட்டும்தாங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதும். யார் ஒருவர் இந்த ஒரு மந்திரத்தை இன்றைய தினத்துல உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு பித்ருதோஷமானது நீங்கி போகும் அப்படின்னு சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து சொல்லுகின்றது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்குங்க. மேலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி சொத்து பிரச்சனைகள் இருந்தா அது அத்தனையும் வந்து தீர்ந்து போகும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். செல்வ வளமானது பெருகுவதற்கு இந்த ஒரு மந்திரம் மட்டும் போதுங்க. மேலும் உங்களது மனமானது குழப்ப நிலையில இருக்குன்னா உங்களது அத்தனை விதமான குழப்பங்களும் தீர்ந்து தெளிவானது பிறக்கும். மாலை நேரத்துல மார்கழி மாதமானது நான்கு மணிக்கு மேல பிறப்பதால மார்கழி மாத வழிபாடுகளை நீங்க இன்றே வந்து தாராளமாக தொடங்கலாம். தவறாம இன்று தினம் பெருமாள் கோவில்களுக்கு சென்று வாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். ஆண்டாளினுடைய அருள் மற்றும் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாகவே இந்த முக்கியமான நாள் காணப்படுறதுனால மார்கழி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலுமே சனிக்கிழமை மாலை நேரத்திலே வந்து மார்கழி மாதம் பிறக்குதுங்க. மார்கழி மாத வழிபாடுகளை தொடங்கக்கூடியவங்க சனிக்கிழமை அன்றே தாராளமாக தொடங்கலாம். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்காக ஓம் நமோ நாராயணா நமக ஓம் சூர்யாய நமக அப்படின்ற மந்திரத்தை மட்டும் தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செஞ்சுடுங்க. இந்த பதிவின் மூலமா மார்கழி மாதம் முதல் நாள்ல செய்யக்கூடிய வழிபாடுகளை பற்றியும் தனுர் சங்கராந்தியை பற்றிய சிறப்பான தகவல்களையும் தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களை தினந்தோறும் வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா ஒன்ஸ் சேனலை விசிட் பண்ணி இருக்கக்கூடிய வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இந்த தகவல்களை உங்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.